ஸ்டாலின் ஆட்சியில் திராவிடம் உள்ளது, அது வெறும் விளம்பரமாக மட்டுமே உள்ளது. ஸ்டாலின் ஆட்சியில் மாடல் உள்ளது, அது வெறும் சொல்லாக மட்டுமே உள்ளது. ஸ்டாலின் ஆட்சியில் சமூக நீதி சமத்துவம் உள்ளது, அது வெறும் அவர்களின் கொள்கை புத்தகத்தில் கடைசி தாளில் மட்டுமே உள்ளது. இப்படி இவர்களின் வாக்குறுதிகள் திட்டங்கள் எல்லாம் வெறும் பதாகைகளை மட்டுமே தாங்கிக் கொண்டிருந்தால் அதில் யாருக்கு என்ன பயன் தரும்? திமுக ஆட்சியில் பல கோடி ரூபாய்களை பல திட்டங்களுக்காக ஒதுக்கீடு என்ற பெயரில் செய்கிறார்கள். ஆனால் அது துறை சார்ந்த நடவடிக்கைகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுகிறதா அல்லது துறை அமைச்சர்களின் பாக்கெட்டுகளை நிரப்பிவிடுகிறதா என்ற சந்தேக கேள்வியை மக்கள் எழுப்புகின்றனர். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் புரட்சிகர அரசு, திராவிடியன் ஸ்டாக் ஸ்டோக் என்றெல்லாம் தன்னை விளம்பரப்படுத்துவதில் சற்றும் சலிக்காத ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஐநூறு கோடி ரூபாய் செலவில் காலநிலை மாற்றம் தொடர்பான ஆய்வகம் அமைக்கப்படும் என அறிவித்தது. ஆனால் அறிவித்தபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் ஆய்வகம் கட்டி முடித்து செயல்படுத்தி இருப்பார்கள் என்று பார்த்தால் மீண்டும் அதே அறிவிப்பை விளம்பரமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது இந்த விடியாத மாடல் அரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் காலநிலை மாற்றம் தொடர்பான ஆய்வக அமைப்புக்கான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆட்சியே முடியும் தருவாயில் உள்ள சூழலில் இப்போதுதான் கலந்தாலோசகர் தேர்வே நடந்து வருகிறது என்ற நிலை உள்ளது. இன்னும் அடுத்த சில மாதங்களில் இறுதிக்கட்டத்தை எட்டும் என்ற வாக்குறுதியை தரும் போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கப்படும் காலநிலை போலவே மாறி வருகிறது திமுகவின் வெத்து அறிவிப்பு. பருவமழை சீர்கேடுகள், கடலோர பாதிப்புகள், வெப்ப அலை தாக்கங்கள் போன்றவை ஒவ்வொரு ஆண்டும் தீவிரமாகும் நிலையில் ஆய்வகத்தை அமைப்பதில் தீவிரம் காட்டாத திமுக மீண்டும் மீண்டும் அறிவிப்பை மட்டும்தான் தீவிரமாக விடுகிறது. ஐநூறு கோடி செலவில் ஆய்வகம் அமைக்கும் திட்டம் நான்கு ஆண்டுகளாக துவக்க நிலையிலேயே சிக்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே முதல் முறையாக என்ற வார்த்தை ஒவ்வொரு ஆண்டும் திமுகவின் புதுப்பிக்கப்படும் போலி புதுமையின் அடையாளமாக மாறியுள்ளது. உலக அளவில் பின்பற்றப்படும் வழிமுறைகள் தமிழகத்திலும் என்ற ஷைனிங் வாக்குறுதிகளை அள்ளிவிட்டு அதை செயல்படுத்துவதில் ஸ்லோத் எனும் சோம்பேறி விலங்கின் வேகமே திமுகவிடம் உள்ளது. ஸ்டாலின் மாடல் ஆட்சி என்பது திட்டங்களை செயல்படுத்தாமல் அறிவிப்பை அறிவிப்பாகவே வைத்திருக்கும் ஒரு விளம்பர ஆட்சி. காலநிலை மாற்றம் போன்ற தீவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கு பதிலாக காலநிலை ஆய்வகத்தின் பெயரில் காலத்தை கழிக்கும் அரசியல் நாடகத்தை புரட்சிகர அரசு, மாடல் அரசு என்ற பெயரில் கையாலாகாத, நிர்வாகத்திறனற்ற, ஊழல் நிறைந்த ஒரு வெத்து அரசாக மட்டுமே செயல்படுகிறது. மக்களுக்கு பயனில்லாத இந்த விளம்பர அரசை விரைவில் வீட்டுக்கு அனுப்ப மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள்.